நேத்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு பிரச்சாரத்துக்காக அண்ணாமலை போயிருக்கிறாரு. போனோமா, வெயிலுக்கு இதமா வெது வெதுன்னு எதையாவது குடிச்சோமா, வேட்பாளரை ஆதரிச்சு நாலு வார்த்தை நல்ல விதமா பேசணுமா வந்தமான்னு இல்லாம அண்ணாமலை வேற ஒரு வேலையை பார்த்துருக்கிறாரு. எங்கேயோ போகுதான் எருமை மாடு, அது பொச்சுக்கு பின்னாடியே போகுதான் பசு மாடுங்கிற மாதிரி அண்ணாமலை இந்தி மேலையும் சமஸ்கிருதத்து மேலையும் போய் ஏறி இருக்கிறாப்புல.
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
அதாவது அந்த பிரச்சாரத்தில் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, மாநில அரசுக்கு மாநிலத்தோட வளர்ச்சி மேல அக்கறையே கிடையாது. இப்ப ஆள்ற இந்த மாநில அரசுக்கு மட்டும் இல்ல, திராவிட கட்சிகளுக்கே மாநிலத்தோட வளர்ச்சி மேல அக்கறையே கிடையாது. இவங்கெல்லாம் இந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்புன்னு பழைய பிஞ்சு போன செருப்புகளை தூக்கிட்டு திரியிறாங்க அப்படின்னு அவரு ரொம்ப உக்கிரமா பேசியிருக்கிறாரு. ஆக்சுவலா அண்ணாமலை ஐபிஎஸ் ஆனதுக்கும் இப்ப அரசியல் கட்சியோட தலைவராக இருக்கிறதுக்கும் அந்த பிஞ்சு போன செருப்புகள் தான் காரணம். சமஸ்கிருத எதிர்ப்பு, இந்தி எதிர்ப்பு, குலத்தொழில் எதிர்ப்புங்கிற அந்த பிஞ்சு போன செருப்புகளால தான் அண்ணாமலை இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறாப்புல. இல்லைன்னா ஆடு மேய்ச்சிக்கிட்டு தான் இருந்திருக்கணும், ஆட்டு புழுக்க அள்ளிக்கிட்டு தான் இருந்திருக்கணும். இது அண்ணாமலைக்கு மட்டும் இல்ல, அண்ணாமலையோட புள்ள, அவங்களோட பேரன், அவங்களோட வாரிசுகள்னு அத்தனை பேருமே ஆட்டு புழுக்க தான் அள்ளிக்கிட்டு இருந்திருக்கணும். அவங்கள காப்பாத்தினதே இந்த இந்தி எதிர்ப்பு, சமஸ்கிருத எதிர்ப்பு, குலத்தொழில் எதிர்ப்புங்கிற இந்த பிஞ்சு போன செருப்புகள் தான். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பிஜேபி தூக்கிக்கிட்டு திரியிற பீத்த செருப்புகளை பத்தி நாம கொஞ்சம் பேசுவோம். ஏன்னா இந்தி எதிர்ப்பையும் சமஸ்கிருத எதிர்ப்பையும் பிஞ்ச செருப்புன்னு சொல்ற உரிமை அண்ணாமலைக்கு இருக்கும்போது பிஜேபி தூக்கிட்டு திரியறதெல்லாம் பீத்த செருப்புன்னு சொல்ற உரிமை நமக்கும் தானே இருக்குது. ஆக்சுவலா பிஜேபி தூக்கிக்கிட்டு திரியிற அத்தனையுமே இத்து போன நஞ்சு போன பீத்த செருப்புகள் தான். அது அத்தனையும் பேசணும்னா இந்த வீடியோ இன்னைக்கு முடியாது. இந்த வீடியோ முடியறதுக்குள்ள எலெக்ஷனே முடிஞ்சிடும். ஸோ அதுல ஒரு மூணு நாலு முக்கியமான விஷயங்களை பத்தி மட்டும் பேசுவோம். பிஜேபி காரன் தூக்கிட்டு திரியிற மொத பீத்த செருப்பு என்னன்னா, தமிழ் மொழி மேல ரொம்ப அக்கறையும் சக்கரையும் இவங்களுக்கு ஒழுகுற மாதிரியே அத்தனை சங்கிகளும் நடிக்கிறது. அது உள்ளூர் சங்கிகள் அண்ணாமலை, வானதி சீனிவாசன், l Murugan ஆரம்பிச்சு உச்சபட்ச சங்கி மோடி வரைக்கும் அத்தனை பேரும் இந்த பீத்த செருப்பை ரொம்ப நாளா தூக்கிட்டு திரியிறாங்க. நேத்து கூட தனக்கு தமிழ் மொழி மேல எவ்வளவு அக்கறையும் சக்கரையும் கொட்டி கிடக்குதுன்னு காட்டுறதுக்காக மோடி கண்ணீர் விடாத குறையா கதறி இருந்தாப்புல. தமிழ் மொழி என் தாய்மொழியா இல்லைங்கிறத நினைக்கும் போது என் கண்ணுல இருந்து தண்ணி தார தாரையா ஊத்துது. நான் தமிழ்நாட்டுல பிறக்கலங்கிறதையும் தமிழ் மொழி என்னோட தாய்மொழி கிடையாதுங்கிறதையும் என்னால தாங்கிக்கவே முடியல, கண்ணீரை கட்டுப்படுத்தவே முடியல அப்படின்னு நேத்து கூட மோடி உணர்ச்சி வசப்பட்டு பொங்கி தள்ளி இருந்தாரு. அதுக்கு ஸ்டாலின் கூட கரெக்டா பதில் சொல்லியிருந்தாரு. மோடியோட கண்ணீரை அவரோட கண்ணே நம்பாத, நாம எப்படி நம்புறது? மோடியோட கண்ணீரை நம்புற அளவுக்கா நாமெல்லாம் கூறு கெட்டவங்களா இருக்கிறோம் அப்படின்னு அவர் அதுக்கு கரெக்டா ரிப்ளை பண்ணியிருந்தாரு. சோ தமிழ் மொழி மேல எங்களுக்கு பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துது, தமிழ் மொழியை காப்பாத்துறதுக்காக தான் நாங்க புறப்படுத்து வந்திருக்கிறோம்னு சொல்ற மோடி உட்பட அத்தனை சங்கிகளுக்கு நான் சொல்றது என்னன்னா, உங்களோட தமிழ் பாசம் உண்மைனா, தமிழ் மேல உங்களுக்கு அப்படியே பாசம் பொத்துக்கிட்டு ஊத்துதுன்னா மத்திய அரசு திட்டங்கள்ல ஏதாவது ஒன்று ரெண்டு திட்டங்களுக்கு தமிழ்ல பேர் வைங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபா கொடுக்குற பிரைம் மினிஸ்டர் கிசான் இருக்குதுல்ல, அதுக்கு தமிழ்ல பேர் வைங்க. பிரதமரின் விவசாயிகள் உரிமை தொகை அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தமிழ்ல பேர் வைங்க. அப்பதானே உங்களோட தமிழ் பாசத்துல ஒரு பர்சன்டாவது உண்மை இருக்குன்னு நாங்க நம்ப முடியும். நான் இந்த பிரைம் மினிஸ்டர் கிசானுங்கிறத சும்மா ஒரு உதாரணத்துக்கு தான் சொன்னேன். நீங்களே முடிவு பண்ணுங்க. ரேண்டமா ஒன்று ரெண்டு திட்டங்களை நீங்களே செலக்ட் பண்ணுங்க, அதுக்கு தமிழ்ல பேர் வைங்க, உங்களோட தமிழ் பாசத்தை காட்டுங்க. யார் வேண்டாம்னு சொன்னதை செய்வீங்களா? இந்த இடத்துல ஒரு கேள்வி வரும். மத்திய அரசு திட்டங்களுக்கு தமிழ்ல பேர் வச்சா அப்புறம் கன்னடம், மலையாளம், தெலுங்கு, மராத்தின்னு அத்தனை மொழிக்காரங்களும் அவங்கவுங்க மொழியில மத்திய அரசு திட்டங்களுக்கு பேர் இருக்கணும்னு கேட்பாங்களே, அதுக்கு என்ன பண்றதுங்கிறீங்களா? வைங்க, அத்தனை மொழியிலையும் பேர் வைங்க. நீங்க தான் நூத்தி முப்பத்தி ரெண்டு திட்டங்களை வச்சிருக்கிறீங்களா, ஒவ்வொரு மொழியிலையும் ரெண்டு ரெண்டு திட்டங்களுக்கு பேர் வைங்க. யார் வேண்டாம்னு சொன்னதை? ஏன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், மராட்டி, குஜராத்தி, பெங்காலின்னு அத்தனையும் இந்தியாவோட மொழிகள் தானே. இந்தியாவில் இருக்கிற கோடிக்கணக்கான மக்களால் பேசப்படுற மொழிகள் தானே. இந்திய மக்களோட உயிர்லையும் உணர்வுலையும் கலந்தது தானே இந்த மொழிகள்லாம். இந்த மொழிகள்ல மத்திய அரசு திட்டங்களுக்கு பேர் வைக்கிறதுல என்ன பிரச்சனை? வைங்க. இந்த இடத்துல இன்னொரு கேள்வி வரும், ஏன்டா மத்திய அரசு திட்டங்களுக்கு தமிழ்ல பேர் வச்சா அது தமிழ்நாட்டுக்காரனுக்கு மட்டும்தான்டா புரியும், மற்றவங்களுக்கெல்லாம் எப்படி புரியும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கு என்ன பதில்னா, இப்ப இவங்க மத்திய அரசு திட்டங்களுக்கெல்லாம் பேர் வச்சிருக்கிறாங்கல்ல, அது மட்டும் எல்லாருக்கும் புரியுமா? பிரதான் மந்திரி கிராம் சடக் யோஜனா அப்படின்னு ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இருக்குது, அதுக்கு என்ன அர்த்தம்னு யாருக்காவது தெரியுமா? இந்தியாவில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி பேர்ல நூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி பேர்த்துக்கு அந்த கிராம் சடக் யோஜனாவுக்கு என்ன அர்த்தம்னே தெரியாது. நிறைய பேர் இதை இந்தின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா இது இந்தி கிடையாது, சமஸ்கிருதம். இந்திக்காரனுக்கும் இதுக்கு என்ன அர்த்தம்லாம் தெரியாது. நீங்க வேணா உங்களுக்கு தெரிஞ்ச இந்திக்காரன் யார்ட்டையாவது கேட்டு பாருங்க, எப்பா பிரதான் மந்திரி கிராம் சடக் யோஜனாங்கிறாங்களே அப்படின்னா என்ன அர்த்தம்ப்பா அப்படின்னு கேட்டு பாருங்க. பேய நேரில் பார்த்த மாதிரி தான் அவன் முழிப்பான். இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு யாருக்குமே தெரியாது. இதுக்கு மட்டும் இல்லை, ஆவாஸ் யோஜனா, அந்தி யோஜனா, விஸ்வகர்மா யோஜனா, நித்தி ஆயோக்க, இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு யாருக்குமே தெரியாது. இதுல இன்னொரு பியூட்டி என்னன்னா, சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கே இதுக்கு அர்த்தம் தெரியுமாங்கிறது சந்தேகம்தான். அதனால பிஜேபி சங்கிகளுக்கு நான் சொல்றது என்னன்னா, திட்டங்களுக்கு தமிழ்ல பேரை வச்சு உங்க தமிழ் பற்ற கொஞ்சமாவது காட்டுங்க. அதை விட்டுட்டு இந்த தமிழ் பற்றுங்கிற பீத்த செருப்பை எதுக்கு அத்தனை சங்கிகளும் தூக்கிட்டு திரியுறீங்க? பிஜேபி காரன் தூக்கிட்டு திரியிற அடுத்த பீத்த செருப்பு என்னன்னா, இந்த விஸ்வகர்மா யோஜனாங்கிற இந்த குடியை கெடுக்கிற திட்டம். அதாவது ஒரு இருபது முப்பது ஜாதிகளை இவங்க பட்டியல் போட்டு அந்த ஜாதியில இருக்கிறவங்க எல்லாம் அவங்க அப்பாவோட வேலையை மகன் செஞ்சா அதுக்கு லோன் கொடுப்பாங்களாம், அப்பன் செய்யற வேலையவே மகன் செய்யறதுக்கு ஊக்கம் கொடுப்பாங்களாம். இதை விட ஒரு அயோக்கியத்தனமான பீத்த செருப்பு உலகத்தில் இருக்குதா? இது எல்லாத்தையும் திரும்ப குலத்தொழிலுக்குள்ளேயே தள்ளுற ஒரு உலக மகா பீத்த செருப்பு. ஆக்சுவலா இந்த விஸ்வகர்மா மாதிரியான திட்டங்களை பிஜேபி எதுக்கு கொண்டு வருதுன்னு சங்கிகளுக்கெல்லாம் சரியா புரியல. அது ஏதோ புரட்சிகரமான திட்டம்னு அவனுங்கெல்லாம் நம்பிக்கிட்டு சில்லறையை செதற விட்டுக்கிட்டு இருக்கானுங்க.
ஆனா உண்மையிலேயே குடியை கெடுக்கிறதுக்காக தான் பிஜேபி அந்த திட்டத்தை கொண்டு வருது. நம்ம புள்ள குட்டிகளை எல்லாம் திரும்ப குலத்தொழிலுக்குள்ள தள்ளி நம்ம பாட்டை முப்பாட்டை மாதிரி நம்மளையெல்லாம் கோமணம் கட்டிக்கிட்டு ஊர்லயே அலைய விடுறதுக்காக தான் பிஜேபி இந்த மாதிரி விஸ்வகர்மா மாதிரியான திட்டங்களை கொண்டு வருது அப்படின்னு சங்கிகளுக்கு என்னைக்கு புரியுதோ அன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிற சங்கிகளுக்கு சிறப்பான சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குது. அதிகாரத்தில் இருக்கிற சங்கிகளுக்கெல்லாம் இந்த அடிமை சங்கிகள்லாம் யாருங்கிறத அன்னைக்கு தான் காட்ட போறாங்க. பிய்ய போறது வெறும் செருப்பு கிடையாது, இன்னும் வேற என்னென்னலாம் பிய்ய போகுதுங்கிறதெல்லாம் அன்னைக்கு தான் தெரிய போகுது. அநேகமா அது கூடிய சீக்கிரம் நடக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க பித்தலாட்டங்களையெல்லாம் எவ்வளவு நாளைக்கு மூடி மறைக்க முடியும்? அதிகாரத்தில் இருக்கிற சங்கிகளுக்கு அடிமை சங்கிகளே கூடிய சீக்கிரம் சிறப்பான சம்பவத்தை பண்ணுவாங்கன்னு நம்புவோம். ரைட். மூணாவதா பிஜேபிக்காரன் தூக்கிட்டு திரியிற ஒரு முக்கியமான செருப்பு இருக்குது. அது உண்மையிலேயே செருப்பு தான். அது ஒரு இத்து போன எதுக்குமே ஆகாத ஒரு பீத்த செருப்பு. அது என்னன்னா இந்த ராமராஜ்யம் அமைப்போங்கிற பீத்த செருப்பு. அதாவது ராமர் நிர்பந்தத்தின் காரணமா காட்டுக்கு போறாரு. சோ நாட்டுல ஆட்சி நடத்துறதுக்கு ஆள் இல்லை. ஆட்சி நடத்த வேண்டிய பொறுப்பு ராமரோட தம்பியான பரதன்ட்ட வருது. அண்ணன் உக்காந்த அரியணையில உக்காரத்துக்கு தம்பி பரதனுக்கு விருப்பம் இல்லை. பரதர் என்ன பண்றாருன்னா காட்டுல இருக்கிற ராமரை போய் பாக்குறாரு. ஜி வாங்க, நீங்க இல்லாம நாட்டுல மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க, வாங்க வந்து அவங்களெல்லாம் கொடுமைப்படுத்துங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆனா ராமர் ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு, நோ நெவர், நான் வரமாட்டேன், பண்ணுன சத்தியம் பண்ணுனதுதான் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிடுறாரு. அப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம பரதர், சரி நீங்க வராட்டி போது உங்க செருப்பையாவது கொடுங்க, அதை வச்சுக்கிட்டு நான் ஆட்சி பண்றேன் அப்படின்னு ராமரோட செருப்பை வாங்கிட்டு வந்து அரியணையில வச்சுக்கிட்டு பக்கத்திலேயே படுத்து கிடந்துதான் பரதன் ஆட்சி பண்ணுனதா ராமாயணம் சொல்லுது. இதுல ராமர்கிட்ட பரதர் செருப்பை வாங்கிட்டு வந்த விஷயத்துல ஏதோ சதி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒண்ணு பரதருக்கு ராமர் மேல பர்சனல் காண்டா இருக்கலாம், இல்லைன்னா வெளிநாட்டு சதி ஏதாவது இருக்கலாம். கண்டிப்பா இதுல ஏதோ பிரச்சனை இருக்குது. ஏன்னா காட்டுக்குள்ள ராமர் செருப்பு இல்லாம என்ன பண்ணுவாப்ல? இன்னைக்கு இருக்கிற காட்டுக்குள்ளேயே செருப்பு இல்லாம நம்மளால நடக்க முடியாது, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. அன்னைக்கு காடு இன்னும் கரடு முரடாவும் ரொம்ப டெரராகவும் கல்லு முள்ளுமா தான் இருந்திருக்கும். ஸோ ராமர்கிட்ட இருந்த ஒத்த செருப்பையும் பரதர் வாங்கிட்டு வந்திருக்கிறாருன்னா இதுல கண்டிப்பா ஏதோ சதி இருக்குது. உள்நாட்டு சதியா வெளிநாட்டு சதியாங்கிறத மோடி கவர்மெண்ட் தான் விசாரணை கமிஷன் வச்சு கண்டுபிடிச்சு சொல்லணும். ராமருக்கு நடந்த அநியாயத்துக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும். இதை ஒரு கோரிக்கையாவே நான் மோடி கவர்மெண்ட்டுக்கு வைக்கிறேன். ஸோ செருப்பு தான் நாட்டை ஆட்சி பண்ணுச்சுங்கிற இந்த ராமாயண கதையின்படி சங்கிகளை பார்த்து நான் கேட்கறது என்னன்னா, நீங்க எதுக்கு இன்னும் இந்த ராமராஜ்யம்ங்கிற இந்த பீத்த செருப்பை தூக்கிட்டு திரியுறீங்க? ஏன்னா உங்க கணக்குப்படியே ராமாயணம்ங்கிறது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குது. அந்த செருப்பு இன்னுமா இத்து போகாம இருக்கும்? ஐயாயிரம் வருஷத்துக்கு அப்புறமாவும் ராமரோட அந்த செருப்பு அப்படியாவா இருக்கும்? ஏப்பா சங்கிகளா, ஏன் இன்னும் அதை தூக்கிட்டு திரியுறீங்க? இது மட்டும் இல்லாம ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா நோட்டெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிட்டா ஒரே ராத்திரில ஊழல் லஞ்சமெல்லாம் ஒளிஞ்சு போயிருங்கிற அந்த பீத்த செருப்பு. அப்புறம் சிஏஏ சட்டம்னு ஒன்றை கொண்டாந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ்காரனுக்கெல்லாம் நாங்கள் சிட்டிசன்ஷிப் கொடுக்க போறோம் அப்படிங்கிற அந்த பீத்த செருப்பு. நாட்டில் எவனுமே மாட்டுக்கறி திங்கக்கூடாது, மாடு வெட்டினா மூணு வருஷம் ஜெயிலுங்கிற மாதிரியான இன்னொரு பீத்த செருப்புன்னு பிஜேபியோட பீத்த செருப்புகளை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆக்சுவலா பிஜேபி தூக்கிட்டு திரியிற பீத்த செருப்புகளையெல்லாம் வரிசையா அடுக்கி வச்சீங்கன்னா அயோத்தி வரைக்கும் போவோம். அந்த அளவுக்கு கட்டுக்கட்டா பீத்த செருப்புகளை தூக்கிட்டு திரியிறாங்க. அதை பற்றியெல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் பேசுவோம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.